வாக்குண்டாம் நல்ல மனமுண்டாம் மாமலராய் நோக்குண்டாம் மேனி முடங்காது பூ கொண்டு துப்பார் திருமேனி தும்பிக்கையான் பாதம் தப்பாமல் சார்வார் தமக்கு என்று எல்லாம் வல்ல விக்கினங்கள் நீக்குகின்ற விநாயகர் பெருமானுடைய தாமரை போன்ற பொற்பாத கமலங்களை போற்றி ஏற்றிக் கொண்டு ஆய கலைகள் 64 ஏய உணர்விக்கும் என்னம்மை தூய உருப்பளிங்கு போல்வாள் என் உள்ளத்தின் உள்ளே நின்று இருப்பளிங்கு வாராருடன் படிக நிறமும் பவள செவ்வாயும் கடிகமள் போம் தாமரை போல் கையும் துடியிடையும் அல்லும் பகலும் அனவரசமும் துதித்தால் போல் கல்லும் சொல்லாதோ கவி வெள்ளை கலை கொடுத்து வெள்ளை பனி பூண்டு வெள்ளை கமலத்தை வீற்றிருப்பால் வெள்ளை அரியாசனத்தில் அரசரோடமை சரியாசனம் வைத்த தாய் வடமராட்சி அல்வாய் வேவிலந்தை முத்துமாரி அம்மாள் அரோகரா. இந்த சிட்டி கடற்கரையிலே எம் பெருமாட்டி அழகாக இந்த இளைஞர்கள் தோளிலே சுமந்து ஆடி வருகின்ற அழகான அருள்மயமான திருவருள் நிறைந்த திருவருள் காட்சி அல்லவா. அரோகரா அல்வாய் வேவிலந்தை முத்துமாரி அம்பிகைக்கு அரோகரா.
வேவிலந்தை பதியாருக்கு, வேவிலந்தை பதியாருக்கு, வேவிலந்தை பதியாருக்கு, கடலாடும் நாயகிக்கு, கடலாடும் நாயகிக்கு, தீர்த்த நாயகிக்கு, லட்சார்ச்சனை நாயகிக்கு, வேவிலந்தை பதியாருக்கு, வேவிலந்தை பதியாருக்கு, வேவிலந்தை பதியாருக்கு, முத்துமாரி அம்மனுக்கு, முத்துமாரி அம்மனுக்கு, முத்துமாரி அம்மனுக்கு, வேவிலந்தை பதியாருக்கு, வேவிலந்தை பதியாருக்கு, வேவிலந்தை பதியாருக்கு, வேவிலந்தை பதியாருக்கு. எங்களுடைய அடியவர்கள் கடல் மாதாவிடம், அந்த நாயகியிடம், சமுத்திர நாயகியை வணங்கி இந்த தீர்த்தோற்சவம் சிறப்பாக அமைய வேண்டும். அம்மா தாயே தயாவரியே, நீ ஆற்றாது அழுத அருமந்த பிள்ளைக்கு அமுதம் அளித்தவள் அல்லவா? நோற்றார் மனதில் நினைத்ததை எல்லாம் நொடியில் அளிப்பவள் அல்லவா? கூற்றாம் வறுமையைக் கொன்று செல்வத்தை கொளிக்கச் வேவிலந்தை பதியாலே நீ தீர்த்தமாடு. மாற்றார் மனதில் மயக்கத்தை அறுத்து நல்ல மாற்றம் செய்பவளே நீ தீர்த்தமாடு. எழில் பொங்கும் ஈழத்தின் பேர் அரசியே நீ தீர்த்தமாடு. தொழில் கொள்ளும் வடவர்கள் கடலிலே நீ தீர்த்தமாடு. முகில்வண்ணன் முறைகாணும் முத்துமாரி தங்கையே நீ தீர்த்தமாடு. பொழில் நிறைந்த கடல் நாயகியினுடைய அலைக்கரங்கள் தாளாட்ட நீ தீர்த்தமாடு. தங்க நிற சுந்தரியே வா, தமிழ் விஞ்சும் அம்பிகையே வா, அங்கமெல்லாம் அரவணிந்த நாயகியே வா, ஐந்தலை நாகத்திலே அமர்ந்தவளே வா. கடல் அமைதி காக்குதம்மா, எங்கள் கடல் அமைதி காக்குதம்மா. எழிலார்ந்த தீர்த்தம் பொழிலோடு இடம்பெற போகுதம்மா. அந்த வகையிலே அன்புக்குரிய அதிபர் தேவராஜா அவர்கள்.
அல்வாய் வேவிலந்தை பதியார் மிகவும் சிறப்பான முறையிலே உன்னதமாக அமைக்கப்பட்டிருக்கின்ற இந்த தீர்த்த உற்சவ பந்தலிலே இருந்து இப்போது வங்கக்கடலை நோக்கி தன்னுடைய பயணத்தை ஆரம்பித்திருக்கின்றார். இந்த வங்கக்கடல் என்று சொல்லப்படுகின்ற இந்த நதி புண்ணியமான தீர்த்தங்கள் எல்லாத்தையும் கொண்டு தன்னகத்தே உயர்வு சிறப்பு பெற்றிருக்கின்ற இந்த நதியிலே இந்த மாசி மக நன்னாளிலே நாங்கள் தீர்த்தமாடுகின்றோம். இங்கே குறிப்பிட்டது போல மாசி மாதத்திலே வருகின்ற இந்த மக நட்சத்திரம் தமிழர்களுடைய சைவர்களுடைய வாழ்விலே மிகவும் உன்னதமான மிகவும் சிறப்பு வாய்ந்த ஒரு நாளாக கருதப்படுகின்றது. ஒருபோது இந்த மாசி மக நன்னாளிலே தான் இந்த வர்ண பகவானுக்கு கூட எங்களுடைய சிவபரம்பொருளாலே விடுதலை பெற்றுக் கொடுக்கப்பட்ட நாளாக கூட கருதப்படுகின்றது. ஒருபோது இந்த வர்ண பகவான் பிரகஸ்தி தோஷத்தினாலே பாதிக்கப்பட்டு கட்டுண்டு தண்ணி.